நான் பிள்ளையானோடு 30 நிமிடங்கள் பேசினேன். அந்த நேரம் பிள்ளையான் அழுது கண்ணீர் விட்டு என்னிடம் சொன்னார், இத்தனை நாட்கள் உதயகம்மன் பில வாயில் இப்படி ஒரு விடயம் வெளியானதே கிடையாது. ஆனால் இன்று முதற் தடவையாக 2015 2020 வரை சிறையில் இருந்த பிள்ளையானுக்கு இந்த ஈஸ்டர் தாக்குதல் குறித்து எதுவுமே தெரியாது என்று உதயகம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்றார். சிறையில் இருந்தவருக்கு இந்த கடிதம் எழுதுவதற்கு தெரிந்திருக்கின்றது, ஒரு விரிவான புத்தகத்தை எழுதி வெளியிடுவதற்கு தெரிந்திருக்கின்றது. அப்படி என்றால் உதயகம்மன்பில ஏன் சொல்ல வேண்டும் பிள்ளையானுக்கு ஈஸ்டர் தாக்குதல் குறித்து எதுவுமே தெரியாது என்று? lankasri நேர்களுக்கு வணக்கம். பரபரப்பான சூழலுக்கு மத்தியிலே இன்றும் நாங்கள் ஒரு விரிவான விளக்கம் அடங்கிய காணொளி ஊடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய தினம் நாங்கள் ஒளிப்பதிவு செய்து வெளியிட்ட காணொளி, குறிப்பாக இந்த பிள்ளையான் சிஐடியில் 90 நாட்கள் தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் பற்றிய நிறைய விடயங்கள், அவரை சந்திப்பதற்கு முயற்சித்த அரசியல்வாதிகள், குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அதே போல் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில ஆகியோர் ஜனாதிபதி பேசுவதற்கும் தொலைபேசி வாயிலாக பேசுவதற்கும் பிள்ளையானை நேரில் சந்திப்பதற்கு உதய கம்மன்பில அனுமதி கோரியிருந்து அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டமை தொடர்பாகவும் நாங்கள் நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். அதற்கும் உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ஸ் பக்கத்தில் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே அதை தொடர்ந்து இன்றைய தினம் இந்த பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் இன்றைய தினம் உதய கம்மன்பில சிவநேசத்துரை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையானை சந்தித்த அந்த 30 நிமிடங்கள் குறித்து இன்று ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். என்னென்ன கூறினார், இந்த 30 நிமிடங்களில் என்னென்ன பேசினார்கள் என்பது குறித்து அவர் அவருடைய வாயிலே பல விடயங்களை வெளியிட்டிருக்கின்றார். அவர் கூறிய விடயங்கள், அது அவருடைய கருத்துக்கள் பார்க்கலாம், என்னென்ன நடந்தது அந்த 30 நிமிடத்திற்குள் என்று. குறிப்பாக அவர் கூற வருவது, நான் முதலிலே கூறிவிடுகின்றேன், சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையான் தேசப்பற்றாளர், தேசிய வீரர், அவர் போற்றப்பட வேண்டியவர் என்று யார் சொல்வது? உதய கம்மன்பில கூறியிருக்கின்றார் இன்றைய ஊடக சந்திப்பிலே. இந்த ஊடக சந்திப்பை பற்றியும் சொல்லிவிட வேண்டும். நேற்றைய தினம் ஒரு தகவல் கசிகின்றது. உதய கம்மன்பில ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து அந்த ஊடக சந்திப்பிலே சிஐடியில் உதய கம்மன்பில பிள்ளையானை சந்தித்து என்னென்ன பேசினார் என்பது குறித்து வெளிப்படுத்த தயாராகி இருப்பதாகவும், ஒரு தகவல் கிடைத்தது, எங்களுக்கும் கிடைத்தது. ஆனால் இது பற்றி நாங்கள் தேடி பார்த்த பொழுது எந்த ஒரு ஊடகங்களுக்கும் உத்தியோகபூர்வமாக உதயகம்மன்பில அறிவிக்கவில்லை. இதற்கு முன்பதாக இந்த ஈஸ்டர் தாக்குதல் குறித்து ஏதேனும் தகவல்கள் எங்களுக்கு தெரியும். இதற்கு முன்பதாக செய்த ஊடக சந்திப்புகளில் உதயகம்மன்பில டி அல்விஸ் அறிக்கை மற்றும் IM இமாம் அறிக்கைகள், இந்த முக்கிய அறிக்கைகள் குறித்து வெளியிடும் போது, அதே போல ரவி செனவிரத்ன, சாமினி அபேசேகர குறித்த நிறைய விடயங்களை வெளிப்படுத்த முற்படும் போது அனைத்து ஊடகங்களுக்கும் கடிதங்களை அனுப்பியிருந்தார். இப்படி ஒரு ஊடக சந்திப்பு இருக்கின்றது, ஒரு விசேட அறிக்கையை நான் வெளிப்படுத்த போகின்றேன், உங்களுடைய ஊடக நிறுவனத்திலிருந்து ஊடகவியலாளரையும் கேமரா ஒளிப்பதிவாளரையும் அனுப்பி வையுங்கள் என்று கோரிக்கை விடுத்து கடிதம் அனுப்பியிருந்தார். ஆகவே அதை பார்த்துவிட்டு நாங்களும் சென்று அந்த செய்திகளை சேகரித்து விட்டு வந்திருக்கின்றோம். உங்களுக்கும் நாங்கள் ஒளிப்பதிவு செய்து காண்பித்திருக்கின்றோம் காணொலியாக. ஆனால் நேற்று இந்த ஊடக சந்திப்பானது பொதுவாக யாருக்கும் பெரிதளவில் இல்லாமல் குறித்த ஒரு சில நபர்களுக்கு மாத்திரம் சொல்லி அவர்களுடைய காரியாலயத்துக்கு வரவழைத்து ஒரு காணொலியினை ஒளிப்பதிவு செய்து அனைத்து ஊடகங்களுக்கும் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படித்தான் இந்த இவருடைய உதய கம்மன்பிலவினுடைய அவர் கூறிய விடயங்கள், இந்த பிள்ளையானை சந்தித்து சொன்ன விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே நாங்கள் அந்த இடத்துக்கு செல்லவில்லை. ஆனால் கிடைத்த காணொலியின் அடிப்படையில் நாங்கள் இன்று அந்த விடயங்களை உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். என்ன சொன்னார் உதய கம்மன்பில, என்ன பேசினார்கள் பிள்ளையானுடன்? முதலில் கூறிய வார்த்தை, உதய கம்மன்பில பிள்ளையானை சந்திக்க சென்ற பொழுது பிள்ளையான் கண்ணீர் வடிய வடிய அழுது விட்டாராம். கண்ணீர் மல்க மல்க தன்னுடைய கவலையை தெரிவிக்கின்றாராம். ஆகவே பாவம், பாவப்பட்ட ஒரு அப்பாவி என்று தான் உதயகம்மன்பில குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் விரிவாக பார்க்கலாம். இப்பொழுது அந்த காணொளி, அவர் ஊடக சந்திப்பை மேற்கொண்ட அந்த காணொளி நீங்கள் பார்க்கலாம். அவர் என்ன பேசினார் என்பதை நான் அப்படியே உங்களுக்கு தெளிவாக தமிழில் கூறுகின்றேன். நீங்கள் இப்பொழுது அதை கேட்கக்கூடியதாக இருக்கும். நான் பிள்ளையானை ஒரு சட்டத்தரணி என்ற ரீதியிலேயே பார்க்க சென்றேன், ஒரு அரசியல்வாதியாக அல்ல. இந்த சந்திப்பை அடுத்து CID பொறுப்பதிகாரி இந்த சந்திப்பை பற்றி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் நான் CIDக்குள்ளே இருக்கும் போதே சமூக ஊடகவியலாளர்கள் சிலர் நான் CIDக்கும் பிள்ளையானை சந்தித்ததை செய்தியாக்கிவிட்டார்கள். அதாவது இவர் CIDக்குள்ளே இருக்கும் போதே வெளியே செய்திகள் கசிந்து விட்டதாம். அது மட்டுமல்லாமல் CIDயில் உள்ள உப போலீஸ் அத்தியட்சகர் ALM Fahi தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் என்னுடைய வருகை குறித்தும் அவருடைய கருத்தையும் பதிவிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் CIDயில் நடக்கின்ற விசாரணைகள் குறித்து தகவல்களை வெளியில் உள்ள சில சமூக ஊடகர்களுக்கு பணத்திற்கு விற்கின்றார்கள் என்று எமக்கு சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. இது பற்றி இந்த அரசாங்கம் விசாரணை செய்ய வேண்டும்.
கைதான ஒரு கைதி அல்லது கைதான ஒரு நபருக்கு சட்டத்தரணி ஒருவரை பார்வையிட அனுமதி கொடுக்க வேண்டும். ஆனால் அதை செய்யவில்லை. கைதிக்கு அவருடைய குடும்ப அங்கத்தவர்களை பார்வையிட அனுமதித்திருக்க வேண்டும். அதனையும் செய்யவில்லை. நான் பிள்ளையானோடு 30 நிமிடங்கள் பேசினேன். அந்த நேரத்தில் 4 போலீஸ் அதிகாரிகள் நாம் பேசுவதை கேட்டுக்கொண்டு அருகில் தான் இருந்தார்கள். நாம் பேசியது என்ன என்பதற்கு அவர்கள் 4 பேரும் தான் சாட்சி. அந்த நேரம் பிள்ளையான் அழுது கண்ணீர் விட்டு என்னிடம் சொன்னார், நான் புலிகளிடமிருந்து பிரிந்து இராணுவத்தோடு சேர்ந்து எனது உயிரையும் பணயம் வைத்து புலிகள் தோல்வியடைய செய்ய உதவினேன். புலிகளின் பக்கம் இருந்தவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். சிலர் பெரிய வியாபாரிகளாக உள்ளார்கள். இன்னும் சிலர் NGO அமைப்புகளின் தலைவர்களாக உள்ளார்கள். சிலர் வெளிநாடுகளில் இருந்து இலங்கை அரசுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றனர். புலிகளின் இயக்கத்தை தோல்வியடைய செய்ய உயிரை பணயம் வைத்து போராடினதாலா என்னை எப்படி கஷ்டப்படுத்துகின்றார்கள்? இப்படி கவலையாக கண்ணீருடன் பிள்ளையான் என்னிடம் கேட்டார். புலிகளின் இயக்கத்திடமிருந்து இந்த நாட்டை மீட்க உயிரை பணயம் வைத்து அவர் செய்த உதவியால் அவர் தேசிய வீரராக போற்றப்பட வேண்டியவர். 14 வயதில் புலிகளின் இயக்கத்தில் பலவந்தமாக சேர்த்துக் கொள்ளப்பட்டவர். புலிகளால் பலவந்தமாக பயிற்சி கொடுக்கப்பட்டவர். அவர் ஒரு சிறுவர் போராளியாகத்தான் இருந்திருக்கின்றார். பிள்ளையானுடன் இன்றும் தமிழ் இனவாதிகள் கோபத்துடனேயே உள்ளனர். அதனால் தான் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவுடன் 2015ஆம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்த அரசாங்கமும் பிள்ளையானுக்கு எதிராக பொய் குற்றச்சாட்டுக்களை சுமத்தி 5 வருடங்கள் சிறையில் அடைத்தார்கள். கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் 2006 டிசம்பர் 16ஆம் தேதி கொழும்பில் வைத்து காணாமல் போகின்றார். அந்த நாள் பிள்ளையான் எங்கு இருந்தார் என்பது பற்றி ஒரு சட்டத்தரணியாக நான் அவரிடம் கேட்டேன். அதற்கு அவர் குறித்த அந்த திகதியில் நான் எங்கு இருந்தேன் என்று எனக்கு சரியாக நினைவில் இல்லை என்று கூறியிருக்கின்றார். இன்று இருப்பது பயங்கரவாதிகளின் அரசாங்கம். வடக்கின் பயங்கரவாதிகளும் தெற்கின் பயங்கரவாதிகளும் இணைந்து உருவாக்கிய ஒரு அரசாங்கம் தான் இலங்கையை ஆட்சி செய்கின்றது. தெற்கில் உள்ள பயங்கரவாதிகள் வடக்கு பயங்கரவாதிகளுக்கு கொடுக்கின்ற நன்றி காணிக்கை தான் இந்த பிள்ளையானை தண்டிப்பது. தீவிரவாதத்தை கைவிட்டு தீவிரவாதத்திற்கு எதிராக செயற்பட்ட ஒருவருக்கு பிரச்சனை என்றால் நாங்கள் எந்த ஒரு உடன்படிக்கையும் இல்லாமல் அவருக்கு குரல் கொடுப்போம், துணை நிற்போம். பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக நிறைய விடயங்களை வெளிப்படுத்தியிருந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஏப்ரல் 10ஆம் தேதி பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். நான் ஏப்ரல் 13ஆம் தேதி பிள்ளையானை சந்தித்து இது பற்றி கேட்டேன். அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக எந்த ஒரு விடயத்தையும் கூறவில்லை என என்னிடம் கூறினார். ஈஸ்டர் அட்டாக், அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக பிள்ளையானுக்கு எதுவுமே தெரியாது.
காரணம், அந்த தாக்குதல் நடக்கும் போது 2015 இருந்து 2020 வரை கைதாகி சிறையில் இருந்த ஒருவர் 2019ஆம் ஆண்டு நடந்த ஈஸ்டர் தாக்குதல் குறித்து எப்படி சொல்வார்? அல்லது அவர்தான் பிரதான சூத்திரதாரியாக செயற்பட்டார் என்று சொன்னால் சொல்பவரின் மூளையை சோதனை செய்ய வேண்டும். ஆகவே இந்த அரசாங்கம் மக்களை முட்டாளாக்க முயற்சிக்கின்றது. ஜனாதிபதி அனுர பிரதான சூத்திரதாரியை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். காரணம், அவர் 21ஆம் தேதிக்கு முன்பதாக இது சம்பந்தமான பல விடயங்களை வெளிப்படுத்த தயாராகி இருக்கின்றார் என்று குறிப்பிட்டார். ஆகவே தான் பிரதான சூத்திரதாரி இல்லாமல் நிலையில் அவர் பிரதான சூத்திரதாரியை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் என்று உதய கம்மன்பில இன்றைய ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இதுதான் கதை. 30 நிமிடத்தில் உதய கம்மன்பில பிள்ளையானை சந்தித்து பேசிய அந்த 30 நிமிடங்கள் என்ன பேசினார்கள் என்பது குறித்து ஊடகங்களுக்கு இன்று வெளிப்படுத்திய அந்த தகவல்கள், அந்த விவரங்கள் தான் இப்பொழுது நான் சொன்ன விடயம், பேசிய விடயம், இந்த காணொலியில் நீங்கள் பார்த்த விடயம். ஆகவே இந்த இடத்திலே பல கேள்விகள் இருக்கின்றது. பல கேள்விகளில் முதலாவது, உதய கம்மன்பில சொன்ன விடயங்களை வைத்து பார்க்கும் போது கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பில் வைத்து கடத்தி செல்லப்பட்டு காணாமலாக்கப்படுகின்றார். ஆகவே இது சம்பந்தமாக ஒரு சட்டத்தரணியாக இவர் கேட்டிருக்கின்றாராம் பிள்ளையானிடம், அன்றைய தினம் நீங்கள் எங்கிருந்தீர்கள் என்று. ஒரு குறிப்பிட்ட தினத்தில் எங்கு இருக்கின்றோம் என்று யாராவது கேட்டால் சாதாரணமாக சொல்லிவிடுவோம், ஒன்று வீட்டில் இருந்தோம், ஒன்று வெளியில் இருந்தோம், அல்லது வேற எங்காவது இருந்தோம் என்று. ஆனால் பிள்ளையானுக்கு அன்றைய தினத்தில் தான் எங்கு இருந்தார் என்பது மறந்து இருக்கின்றது, நினைவில் இல்லை என்று கூறியிருக்கின்றார். ஆகவே இது நம்பும்படியாகவா இருக்கின்றது என்று பார்க்கின்ற நீங்கள் சொல்ல வேண்டும். அடுத்ததாக, ஆனால் நாங்கள் அதற்கு முடிவுக்கு வர முடியாது, இது விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே விசாரணை முடிவுகளில் அது உண்மையா பொய்யா என்பது குறித்து தெரிய வரும். இருப்பினும் அவர் சொல்லியிருக்கின்ற விடயம் இதுதான். அன்று, அதாவது 2006 டிசம்பர் 15ஆம் தேதி தான் எங்கு இருந்தார் என்பது குறித்து அவருக்கு நினைவில் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போலத்தான் உதய கம்மன்பில இப்பொழுது பிள்ளையானை ஒரு தேச வீரர், தேச பற்றாளர் என்ற ரீதிக்கு கொண்டு வந்திருக்கின்றார். காரணம், பிள்ளையான் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பிரிந்து அவர்களுக்கு எதிராக, அதாவது இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக பிள்ளையான் செயற்பாட்டாராகவே அவர் தேசப்பற்றாளர், தேசிய வீரராக போற்றப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். இத்தனை நாட்கள் உதயகம்மன் பில வாயில் இப்படி ஒரு விடயம் வெளியானதே கிடையாது. ஆனால் இன்று முதற் தடவையாக விடுதலை புலிகளின் இயக்கத்துக்கு ஆதரவாக செயற்பட்டு பின்னர் இந்த பக்கம் இராணுவத்திற்கு ஆதரவாக செயற்பட்ட ஒரு நபரை இவ்வாறு கூறியிருப்பது இதுதான் முதல் தடவையாக நாங்கள் கருதுகின்றோம், பார்க்கின்றோம். ஆகவே இதுவும் ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. உதயகம்மன் பிள்ளை ஏன் இவ்வளவு பிள்ளையானை போற்றுவதற்கு என்ன காரணம் என்று இப்பொழுது ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கின்றது. அதுவும் பாருங்கள், தமிழ் பேசுகின்ற எத்தனையோ வழக்கறிஞர்கள் சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள். அதுவும் இவர் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சரும் கூட. அப்படியானால் எத்தனை சட்டத்தரணிகள் இருந்திருப்பார்கள் அறிந்து ஒருவர் கூட சட்டத்தரணியாக சென்று பார்க்க முயற்சிக்காத நிலையில் சிங்களம் பேசுகின்ற தெற்கில் இருக்கின்ற ஒரு அரசியல்வாதியாக இருந்த முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினர் உதய கம்மன்பில தானாக முன்வந்து சட்டத்தரணியாக இவரை சந்திக்க முயற்சித்திருக்கின்றார். பார்த்தே விட்டார், சந்தித்து விட்டு தான் வந்திருக்கின்றார். 30 நிமிடங்கள் பேசியிருக்கின்றார். இந்த உதய கம்மன்பிலவிடம் இவர் அழுது புலம்பி இருக்கின்றார், தன்னுடைய கவலைகளை கூறியிருக்கின்றார், பிரச்சனைகளை கூறியிருக்கின்றார். இதுதான் இப்பொழுது பெரும் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. இது என்ன காரணம் இப்படியெல்லாம் நடப்பதற்கு என்று பொதுவாக பார்க்கின்றவர்கள் மனதில் எழுந்திருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடுத்த விடயம் தான் இப்பொழுது உதயகம்மன்பில மற்றும் ஒரு விடயத்தை கூறுகின்றார். 2015 இருந்து 2020 வரை, அதாவது நல்லாட்சி ஆரம்பமாகி நல்லாட்சி முடிந்து புதிய கோட்டாவினுடைய அரசு ஆட்சிக்கு வரும் வரை சிறையில் இருந்த பிள்ளையானுக்கு இந்த ஈஸ்டர் தாக்குதல் குறித்து எதுவுமே தெரியாது என்று உதயகம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்றார். இதுதான் பிரதான பேசு பொருளாக இருக்கின்றது. காரணம், பிள்ளையான் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் அண்மையில் கூட சிஐடிக்கு வந்த பொழுது நான் கூட அந்த இடத்தில் இருந்தேன் குரல் பதிவை பெறுவதற்காக. அவர் ஈஸ்டர் தாக்குதல் குறித்து ஒரு விவரமான புத்தகத்தையும் எழுதி வெளியிட்டிருக்கின்றார். ஒன்று ரைட். அதற்கு பின்னால் சென்று பார்த்தோமானால் ஈஸ்டர் தாக்குதல் முடிந்து, அதாவது 2019 ஏப்ரல் 21 நடக்கின்றது ஈஸ்டர் தாக்குதல். 2020 இவர் கோட்டாபய ஆட்சி காலத்திலே நவம்பர் 24ஆம் திகதி அவர் விடுதலையாகின்றார், பிணையில் விடுதலை செய்யப்படுகின்றார். கோட்டாவினுடைய ஆட்சி காலத்தில் வெளியே வந்து கொஞ்சம் நாட்கள் கழித்து 20 பக்க கடிதம் ஒன்றையும் எழுதுகின்றார். ஒரு அறிக்கை மாதிரி ஒரு கடிதம். அதாவது அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது இந்த ஈஸ்டர் தாக்குதல் என்ன நடந்தது, என்ன இதன் பின்னணியில் யார் யார் இருந்திருக்கிறார்கள் என்று ஒரு விளக்க கடிதம். சிறையில் இருந்தவருக்கு இந்த கடிதம் எழுதுவதற்கு தெரிந்திருக்கின்றது, ஒரு விரிவான புத்தகத்தை எழுதி வெளியிடுவதற்கு தெரிந்திருக்கின்றது. அப்படி என்றால் உதயகம்மன் பிள்ளை ஏன் சொல்ல வேண்டும் பிள்ளையானுக்கு ஈஸ்டர் தாக்குதல் குறித்து எதுவுமே தெரியாது என்று? இதுவும் ஒரு பிரதானமான கேள்வி. கேள்விக்குறியில் தான் இங்கு அனைத்துமே இருக்கின்றது. ஆகவே இப்படித்தான் அமைந்திருக்கின்றது இந்த விடயங்கள். அதே போல வழமை போல் உதயகம்மன் பிள்ளை இந்த அரசாங்கத்தை குறைபாடு இருக்கின்றார். எப்படி என்றால் தீவிரவாத அரசாங்கமாம் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம். அதாவது வடக்கு பயங்கரவாதிகளும் தெற்கில் இருக்கின்ற பயங்கரவாதிகளும் இணைந்து உருவாக்கிய ஒரு அரசாங்கம் தான் இது.
வடக்கில் இருக்கின்ற பயங்கரவாதிகளுக்கு தெற்கில் இருக்கின்ற பயங்கரவாதிகள் கொடுக்கும் ஒரு நன்றி காணிக்கை தான் பிள்ளையானை தண்டிப்பது என்று பேசியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயங்கள் தான் பேசப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் நேற்றைய காணொலியிலும் விரிவாக கூறியிருந்தேன். இந்த காலகட்டத்திலே இப்பொழுது சொல்கிறார் தானே உதயகமன்பில கூறுகிறார், பிள்ளையானுக்கு இந்த ஈஸ்டர் தாக்குதல் குறித்து எதுவும் தெரியாது. காரணம் 2015 தொடக்கம் 2020 வரை அவர் சிறையில் இருந்தார் என்று. சிறையில் இருக்கும் போது ஒரு முக்கியமான சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. இதை பற்றி உதய கம்மன்பில வெளியே கூறவில்லை. நான் நேற்றைய காணொலியில் நான் குறிப்பிட்டேன், ஆனால் இவர் இதை கூறவில்லை, மறந்து விட்டாரா அல்ல தெரியவில்லை என்று தெரியவில்லை. 2017 மார்ச் 17 ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. அப்பொழுது சிவனேஸ்வர சந்திரகாந்த், அதாவது பிள்ளையான் சிறையில் தான் இருக்கின்றார். அப்பொழுது சஹரான், எங்களுக்கு தெரியும், மிலித்தனமான குண்டு தாக்குதலின் நடத்திய அந்த கும்பலின் தலைவராக இருந்திருக்கின்ற பயங்கரவாதி சாரானுடைய சகோதரன் ஷைனி மற்றும் அவருடைய தந்தை ஷைனியும் ஷைனியுடைய தந்தையும் ஒரு அவருடைய பகுதியில் இடம்பெற்ற ஒரு தகராறு காரணமாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். அந்த சிறையில் தான் பிள்ளையானும் இருந்திருக்கின்றார். ஆகவே அங்கு இந்த இரண்டு தரப்பும், அதாவது ஷைனி, சஹரானுடைய சகோதரன் ஷைனி, அவருடைய தந்தை, அவர்களுக்கும் சிவனேஸ்வர சந்திரகாந்தனுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாக நிறைய தகவல்கள் வெளியாகிறது இந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர். அதுதான் அவர் மீது, அதாவது பிள்ளையான் மீது முதலாவது சந்தேகம் ஏற்படுவதற்கு காரணம் அதுதான். இரண்டாவது, பிள்ளையானுடைய செயலாளர் PA Asath Maulana Channel 4 காணொலிக்கு வழங்கிய பிரதான சாட்சியும் அவராகத்தான் இருக்கின்றார். அவர் கூறுகின்றார், அவர் பிள்ளையானை பார்க்க சிறைக்கு சென்ற போது சஹரான் அசீமுடைய சகோதரன் ஷைனி மற்றும் தந்தையார் அங்கு இருந்திருப்பதாகவும், அவர்களோடு சந்திரகாந்தன் பிள்ளையான் பேசி வார்த்தை இடம்பெற்றிருப்பதாகவும் அவர் கூட சாட்சியாக அசாத் மௌலானா சேனல் 4 காணொலிக்கு ஒரு பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். அதே போல சிறையில் பிள்ளையானை சந்திக்க வந்தவர்கள் யார், ஷைனி மற்றும் அவர் தந்தையை சந்திக்க வந்தவர்கள் யார், பிணையில் வெளியே இவர்களை எடுப்பதற்கு பணம் கொடுக்க முயற்சித்தது யார் போன்ற விசாரணை கட்டங்கள் தேவை. ஆகவே இதை பற்றியெல்லாம் உதயகம்மன்பில சொல்லவில்லை. அவர் பொதுவாக மேலோட்டமாக சொன்னது 2015 2020 வரை பிள்ளையான் சிறையில் இருந்திருக்கின்றார், ஆகவே இவருக்கு இது பற்றி ஒன்றும் தெரியாது என்று குறிப்பிட்டு முடித்து விட்டார். அதே போல அரசாங்கத்தையும் பயங்கரவாத அரசாங்கம் என்றும் கூறி அவருடைய உரையை முடித்திருக்கின்றார். ஆகவே இதுதான் என்ன நடந்திருக்கின்றது. தொடர்ந்தும் 90 நாட்கள் தடுப்பு காவலிலே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் பிள்ளையான் இப்பொழுது விசாரணை கட்டங்கள் ஒவ்வொரு புறமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மற்றும் ஒரு விடயம் தான் நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். இப்பொழுது எங்களுக்கு தெரியும், இந்த உபவேந்தர் காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு விசாரணையின் கீழ்த்தானே இவர் கைது செய்யப்பட்டார். முதலில் அப்படித்தான் சொல்லப்பட்டது. ஆரம்பத்திலே ஈஸ்டர் தாக்குதல் குறித்து எந்த விதமான ஒரு கருத்துக்களும் வெளியே வரவில்லை. ஆனால் பின்னர் தான் 2-3 நாட்கள் கழிந்து தான் பிள்ளையானிடம் இந்த ஈஸ்டர் தாக்குதல் குறித்தும் விசாரணை செய்யப்படுகின்றது என்று சொல்லப்பட்டது. பாராளுமன்றத்திலும் இது சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டது. ஆனால் என்ன காரணம் உதயகம்மன்பில பிள்ளையானிடம் ஈஸ்டர் தாக்குதல் குறித்து நீங்கள் ஏதேனும் கருத்துக்களை வெளியிட்டீர்களா என்ற ஒரு கேள்வியை எழுப்புவதற்கு என்ன காரணம்? அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. சட்டத்தரணியாக பார்க்க சென்றால் அவரை எப்படி விடுதலை செய்வது, என்ன நடந்திருக்கிறது என்று தான் பொதுவாக கேட்டிருக்க வேண்டும். ஆனால் இவர் அதையும் தாண்டி ஈஸ்டர் தாக்குதல் பற்றி நீங்கள் ஏதேனும் பேசியிருக்கிறீர்களா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அவரும் நான் எதுவுமே பேசவில்லை, எதுவுமே எந்த விடயங்களையும் வெளிப்படுத்தவில்லை என்று குறிப்பிட்டு முடித்திருக்கிறார். ஆகவே இவைதான் இன்றைய பிரதான விடயமாக இருக்கின்றது. உதய கம்மன்பில பிள்ளையான் சிஐடியில் சந்தித்திருக்கின்றார்கள். இவர் சட்டத்தரணியாக பார்க்க சென்று பேசிய விடயங்களை இவ்வாறு அவர் ஊடக சந்திப்பிலே உதய கம்மன்பில வெளியிட்டிருக்கிறார். ஆகவே அடுத்தடுத்த கட்டங்கள், நாளையும் புது புதிய செய்திகள் வரும், நாளை மறுதினமும் புதிய புதிய செய்திகள் வரும். காரணம் 21ஆம் தேதி ஏப்ரல் 21 நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் நிறைவு பூர்த்தியாகின்றது. இந்த 21ஆம் தேதி திங்கட்கிழமையுடன் அவை இன்னும் நீதி கோரி இருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் யார்? நாங்கள் சொல்லவில்லை இவர்தான் பிரதான சூத்திரதார், இவர்தான் இதற்கு பிரதான காரணம் என்று எங்களால் அது கூற முடியாது. காரணம் விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சமூகத்தில் என்னென்ன விடயங்கள் பேசப்படுகின்றது என்பது குறித்து தான் நாங்கள் உங்களுக்கு இந்த காணொலியில் ஒரு தொகுப்பாக வழங்கி கொண்டிருக்கின்றோமே தவிர நாங்கள் முடிவு செய்யவில்லை இவர் தான் பிரதான சூத்திரதார், இவர் தான் இந்த அனைத்தையும் செய்திருக்கின்றார், இவர் தான் மக்களை கொன்றார், கொலை செய்தார் என்று நாம் கூறவில்லை. விசாரணைகளின் கட்டங்கள், அந்த கட்டங்கள் விசாரணை கட்டங்களிலிருந்து வெளியாகின்ற கசிகின்ற ஒவ்வொரு தகவல்களை எடுத்து முந்திக்கொண்டு முதலில் உங்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். நேற்று கூட எங்களுடைய காணொலிக்கு ஒரு கமெண்ட் இருந்தது, உங்களுக்கு என்னப்பா வியூஸும் பெருகிக் கொண்டே செல்லும் என்று. வியூஸுக்காக நாங்கள் எந்த விதமான செயற்பாட்டிலும் ஈடுபடவில்லை. எங்களுக்கு தேவை நடக்கின்றதை, இப்போ தெற்கில் நடக்கின்ற சிங்களத்தில் தான் எல்லோருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவற்றை தமிழில் நாங்கள் உங்களுக்கு முந்திக்கொண்டு முதலில் வழங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே நாங்கள் காணொலிகளை உங்களுக்கு ஒளிப்பதிவு செய்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் இவ்வாறு ஆழமாக பல விடயங்களை தேடி மக்களுக்கு செய்தி சொல்கின்ற ஒரே ஊடகமாக lankasri நாங்கள் தான் இப்பொழுது செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே தான் முந்திக்கொண்டு முதலில் உங்களுக்கு தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களில் காணொலிகளை வழங்க நாம் தயார். பார்ப்பதற்கு நீங்கள் தயாரா? தொடர்ந்தும் இணைந்திருங்கள் lankasriயுடன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் என்று போகின்றோம். ஒளிப்பதிவாளர் லிசி ஹருணன், நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.